விருச்சக ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்தோல் இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க விருச்சக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சக ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நம்மளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்ச ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு குடிக்கக்கூடியவங்க நீங்கள் விருச்சகராசிக்காரங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எழுந்திரிச்சோடனே புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டியா இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டியா இந்த நிலைமை அப்படி தான் நிறைய விருச்சக ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க விருச்சகராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில்தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்களை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க எல்லாம் இருக்க மாட்டீங்க நம்மனால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க இனி வரக்கூடிய நாட்களில் விரிச்சக ராசிக்காரங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விரிச்ச முதல் மாற்றமே நீங்கள் கடந்த அந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் விரிச்ச ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுனுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப் போகுது அதாவது சனி பகவானுடைய பக்கிர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகிருச்சு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பயிற்சியோட முழு பலனும் இந்த ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு பகவான் சுக்கிர பகவன் பகவான் சனி பகவான் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இதன் மூலமாக கடந்த கால காலகட்டங்களில் ஏற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது ஏன்னா விருச்சிக ராசிக்காரனை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பிரச்சனைனாவே அது வந்து கடன் பிரச்சனை தான் ஏன்னா நீங்கள் ஒரு நூறு விருச்சிக ராசிக்காரனை பார்த்தீங்க அப்படின்னா அதில் குறைஞ்ச தொண்ணூத்தஞ்சு பேர்டியாவது கண்டிப்பாக கடனுங்கிறது இருக்கும் மீதி ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க எங்களால் வட்டியே கட்டமுள்ள சாமி நிறைய கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டோம் மூணு லட்சம் கடன் இருக்குது அஞ்சு லட்சம் இருக்குது பத்து லட்சம் இருக்குது நிறைய விருச்சிக ராசிக்காரங்க சொல்கிறீங்க எங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றமே வரவே மாட்டேங்குது எப்போ தான் நாங்கள் மற்ற ராசிக்காரன் மாதிரி வாழ போகிறோம் அப்படி தான் நிறைய நம்பளை சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப ஏற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கே நிச்சயமாக கிடைக்க போகுது சனி பார்வை எங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்களும் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தல் நீ எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க நீ நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக விருட்சகராசிக்காரர்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் விருத்திகாசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் கஷ்டமையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அடைஞ்சிருது ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த விருச்சகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்க இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிருவாங்க இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்படி காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு இருக்கோம் அப்படின்னு நிறைய நப்பர் சொல்லுவீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவு மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலத்தில் காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க விருச்சகரா சிக்காருக்கு தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக வந்து அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு தடையாக இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை ஓடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டுக்குரிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது சிலர் புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் கிடைக்கும் பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு அனைத்தும் விலகப்போகுது இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிகராசிக்காரோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களும் பற்றின மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னென்னா நம்ம கூடையதான் தான் இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தையும் உங்கள் மீது அதிகமாக பொறாமை தான் பட போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க ஏன்னா எல்லா விஷயத்தையுமே விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்திலையுமே ஓப்பனாக சொல்லிடுவீங்க இதுதான் உங்களுக்கு கடைசியில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் கடைசியில் கொண்டு வந்து விட்டுருது ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவினர்களுமே நண்ப நண்பர்களாகவும் எதிரிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது இதன் மூலமாக உங்கள் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது முற்றிலும் தலையிலாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அது மட்டும் இல்லாமல் விருச்சராசிக்காரங்க நிறைய நபர்கள் வந்து தவறான தெய்ய பழக்க வழக்கங்கள் மது பழக்க வழக்கங்கள்லாம் சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கீங்க இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்க போகுது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கேள்விக்குறியாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே உள்ளது அந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்தையுமே நம்பிடுவாங்க நம்பி நம்பி ஏமாந்து போகிறதில்ல முக்கியமான ராசினா அது விருச்சிக ராசிக்காரன் மட்டும்தான் ஏன்னா மற்ற ராசிக்காரங்களாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஆவாரணசோடு இருப்பாங்க ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாேருமே நம்பிடுவாங்க இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை